ஓய் கற்பூராணி, இப்போ தூங்கிக்கிட்டு தானே இருக்க, அப்புறம் ஏன் கத்துற? ம் ஓய் கற்பாச்சி, ஏ கற்பாச்சி, ஏ கருப்புராணி, தூக்கம் வந்தால் கூட கத்தணும். அப்படியே ஆட்டி விட்டுட்டே இருக்கணுமா உன்னைய? ம் அப்படியே ஆட்டி விட்டுட்டே இருக்கணுமா கற்பாச்சி? பக்கத்தில் நின்று ஒன்று பேசிகிட்டே இருக்கணுமா? ம் ஓ, அப்போ தான் தூங்குவியா? ஆ சொல்லு. ம் ஓ சரி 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 சரி. அப்புறம் என்ன நீ இவ்வளோ அநியாயம் பண்ணினா நான் என்ன செய்வேன்? தெரியாமல் தான் தெரியாமல் தான் சேத்துல அடிச்சிச்சு. ஏ அதுவும் என்ன உன் மண்டையை அடிச்சிச்சு, அந்த ஜிஜ்ஜு தானே அடிச்சிச்சு. அப்புறம் என்ன சீனை போடுற? ஓய் ஓய், சும்மா கத்துன தூக்கும்போது ஏன் கத்துற?
Oi, Sango.